கபம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்களுக்கான ஒரே மருந்து தான் இந்த தைலபரணின்னு சொல்லக்கூடிய நீலகிரி தைலம். சரி, இதை வீட்டில் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த நீலகிரி மரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு நம்ம ஊர்லேயே கிடைக்குது. ஸோ நம்ம டிராவலிங் அப்போ பார்த்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் சரி, இந்த தைல இலைகளை நாம் பறித்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு வந்துடணும். இதில் நிறைய நீர் சத்து இருக்காது. அதனால இதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு மிக்சியில போட்டு ஒரு அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கு அப்புறம் எண்ணெயை, தேங்காய் எண்ணெய் நம்ம இதுக்கு பயன்படுத்தணும். இது நம்ம எவ்வளோ இலை வச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எண்ணெய் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அரை லிட்டர் எண்ணெய் எடுக்கிறீங்கன்னா நமக்கு ஒரு கைப்பிடி அளவு ஃபுல்லாக இருக்கக்கூடிய இலைகள் போதுமானதாக இருக்கும். ஸோ இதை நம்ம மிக்சியில் அரைச்ச இலைகளை, அந்த துகள்களை தான் பயன்படுத்த போகிறோம். எண்ணெயை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணுங்க. நம்ம அரைச்ச